வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். தமிழ் இல்லங்கள். இன்று நான் பற்றி விளக்க போகிறேன் மூன்று படுக்கை அறை சுயாதீன வீடு. இது விற்பனைக்கு வந்துள்ள கேட்டட் சமூக வீடு ஆகும். இது பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் பகுதியில் ஒரு பைக் மற்றும் ஒரு காரை நீங்கள் எளிதாக நிறுத்தலாம். நண்பர்களே, வீட்டிற்கு மேலே உள்ள கூடுதல் விவரங்களுக்கு முழு வீடியோவையும் பார்க்கவும். ஏனென்றால் இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்தால் எந்தவொரு முக்கியமான தகவலையும் நீங்கள் இழக்க நேரிடலாம். முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் உரிமையாளர் விவரங்களுக்கு எங்கள் வலைத்தளத்தை விசிட் செய்யலாம். நண்பர்களே, இது ஒற்றை உரிமையாளர் தெளிவான தலைப்பு வீடு. அனைத்து காகித வேலைகளும் மிகவும் தெளிவாக உள்ளன. நாங்கள் எங்கள் முடிவில் இருந்து அனைத்து காகித வேலைகளையும் சரிபார்த்துள்ளோம். பின்னர் அதை இந்த சேனலில் இடுகையிடுகிறோம். நீங்கள் ஏசி பொருத்தும் நோக்கத்திற்காக இந்த பக்க இடைவெளியை பயன்படுத்தலாம். இந்த நீங்கள் பத்து லட்சம் மட்டுமே அதை பெறுகிறீர்கள். இது அவசர விற்பனை ஹவுஸ் உள்ளது. இது மொத்தம் மூன்று படுக்கையறை வீடு. இது பார்க்கிங் ஏரியா. இந்த பார்க்கிங் பகுதியில் ஒரு பைக் மற்றும் ஒரு காரை நீங்கள் எளிதாக நிறுத்தலாம். இப்போது வீட்டின் உள் பார்வையை பார்ப்போம். இந்த அழகான தவறான உச்சவரம்பு மற்றும் தரமான பளிங்கு முடித்த கொண்டு விசாலமான ஹால் காட்சி உள்ளது. நண்பர்களே, வீட்டிற்கு மேலே உள்ள கூடுதல் விவரங்களுக்கு முழு வீடியோவையும் பார்க்கவும். ஏனென்றால் இந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்தால் எந்தவொரு முக்கியமான தகவலையும் நீங்கள் இழக்க நேரிடலாம். இப்போது சமையலறை பகுதியை பார்ப்போம். இப்போது சமையலறை பகுதியை பார்ப்போம். இப்போது சமையலறை பகுதியை பார்ப்போம். இந்த சமையலறை விசாலமான மற்றும் திறந்த சமையலறை பகுதியில் உள்ளது. சமையலறை பகுதிக்கு எதிர் நீங்கள் பெரிய இடைவெளியுடன் வழங்கப்படுகிறீர்கள். இந்த இடைவெளியை நீங்கள் டினைங் இடைவெளியாக பயன்படுத்தலாம். மண்டபம் மட்டுமல்ல, அனைத்து படுக்கையறைகளும் கூட மிகவும் விசாலமானவை. இப்போது மாஸ்டர் படுக்கையறையை பார்ப்போம். இது இணைக்கப்பட்ட கழிவறையுடன் விசாலமான மாஸ்டர் படுக்கையறை. உங்களுக்கு தேவையான இடங்களில் அலமாரிகள் மற்றும் அடுக்குகள் வழங்கப்படுகின்றன. மேலும் காற்றோட்ட நோக்கத்திற்காக உங்களுக்கு ஜன்னல்களும் வழங்கப்படுகின்றன. முழு வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் இந்த வீட்டை விரும்பினால் வீடு வாங்குவதற்காக எங்கள் அலுவலகத்திற்கு நேரடியாக செல்லலாம். மேலும் விவரங்களுக்கு எங்கள் வலைதளத்தை பார்வையிடலாம் அல்லது இன்ஸ்டா ஐடி மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தயவு செய்து உங்கள் பெயர், தொடர்பு எண் மற்றும் நீங்கள் ஆர்வமாக இருக்கும் வீட்டையும் வழங்க மறக்காதீர்கள். உங்கள் வீட்டை விளம்பரப்படுத்துவதற்கு கூட மேலும் விவரங்களுக்கு அதே வலைதளத்தை பார்வையிடலாம். நீங்கள் அனைவரும் இந்த வீட்டை விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை விரும்பவும், இந்த வீடியோவை பகிரவும், எங்கள் சேனலுக்கு குழு சேரவும் மறக்காதீர்கள்.